இந்த தமிழ் சினிமாவின் அரை நூற்றாண்டு காலம் ரெண்டு ஜாம்பவான்கள், நடிகர் திலகமும் மக்கள் திலகமும் மக்கள் மனங்களை ஆண்டு கொண்டிருந்த சக்கரவர்த்திகளாக இருந்தாங்க.
MGR, சிவாஜி, நம்பியார் இந்த மூணு பேருமே திரையை தாண்டி பெரிய நட்பில் இருந்தவங்க. அதுக்கு உதாரணமாக இந்த ஃபங்க்ஷனை சொல்லலாம். வள்ளுவர் கோட்டத்தில் கடைசியாக எம்ஜிஆர் கலந்துக்கிட்ட ஃபங்க்ஷன். இந்த ஃபங்க்ஷனில் அவார்டு கொடுத்துட்டு சிவாஜிக்கு முத்தம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அவார்டு வாங்க வந்த நம்பியார் எனக்கும் முத்தம் வேணும் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு எம்ஜிஆர்கிட்ட அவர் முத்தத்தை கேட்குறாரு, அதை வாங்குறாரு. அதை பின்னாடி உட்காந்துருக்கிற சிவாஜி அடிச்சுட்டு ரகலை பண்ணுறாரு. இப்படிப்பட்ட அழகான நட்பை இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். சரி, எம்ஜிஆர் சிவாஜியுடைய நட்பை பற்றி நம்ம பார்க்கலாம்.
இந்த ரெண்டு பேருக்குமே தனித்தனி பாணிகள் இருந்தன. இந்த ரெண்டு பேரும் தேர்ந்தெடுத்த கதைகள் ரொம்ப வித்தியாசமானவை. ஒரு பக்கம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடிப்புல புதுசு புதுசா என்ன பண்ணலாம் அப்படின்னு புதிய பரிமாணங்களை தொட்டவர். இன்னொரு பக்கம் மக்கள் மனங்கள்ல நல்ல விஷயங்களை விதைக்கணும் அப்படிங்கிறதுலையும் தன்னுடைய இமேஜ் எப்படி இருக்கணும், மக்கள்கிட்ட தான் எப்படி கொண்டு போய் சேர்க்கப்படணும், அரசியலை நோக்கி தன்னுடைய காய்களை ரொம்ப அழகா திட்டமிட்டு நகர்த்தி தனக்கான இடங்களை தொட்டவர், தனக்கான உச்சத்தை தொட்டவர் தான் எம்ஜிஆர் அவர்கள். ஆனாலும் இந்த ரெண்டு பேருமே சமகாலத்தில் சூப்பர் ஸ்டார்களாக இருந்த பொழுது இவர்களுடைய ரசிகர்கள் வெட்டுக்குத்துல இறங்குற அளவுக்கு பயங்கரமான சண்டை கோழிகளாக இருந்தாங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அப்படிப்பட்ட காலத்திலும் இந்த ரெண்டு பேருக்கும் இடையே ரொம்ப ஆழமான நட்பும் அன்பும் இருந்திருக்கிறது. இவங்க குடும்பத்துக்குள்ளேயும் அந்த நட்பு இருந்திருக்கிறது. அப்படிப்பட்ட சூழல்ல சிவாஜி கணேசன் அவர்கள் கொடுத்த இந்த பேட்டி ரொம்ப முக்கியமான ஒன்று. எம்ஜிஆர் தான் சாக போற அந்த தருவாயில எனக்கு ஒரு முக்கியமான பொறுப்பை, அதுவும் தமிழ்நாட்டோட தலைவிதியே மாத்த போற ஒரு பொறுப்பை தனக்கு கொடுப்பதற்காக தன்னை வீட்டிற்கு அழைத்த அந்த தகவலை இந்த பேட்டியில பதிவு பண்ணியிருக்கிறார். அது என்ன விஷயம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பேட்டியில நம்ம சொல்ல போறோம். இது சிவாஜி கணேசன் அவர்கள் பத்திரிகைக்கு கொடுத்த பேட்டி. அதை என்னுடைய குரலை நான் பதிவு பண்றேன். அதுக்காக மட்டும் நீங்க கொஞ்சம் பொறுத்துக்குங்க. சரின்னு முறை நேரடியாக இப்ப நம்ம அந்த பேட்டிக்குள்ள போகலாம். கேள்வி: உங்க காலத்தில் செல்வாக்கு மிகுந்த நடிகராக இருந்தவர் எம்ஜிஆர். குடிகாரனாகவோ வில்லனாகவோ அவர் நடித்தது இல்லை. இமேஜ் பற்றி மிகுந்த கவனத்துடன் இருந்தார். ஆனால் நீங்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் இருந்தீர்களே, ஏன்? சிவாஜி பதில்: தன்னை பற்றி உணர்ந்தவர்களில் முக்கியமானவர் எம்ஜிஆர். அவரது திறமை பற்றி அவருக்கே தெரியும், யாரும் சொல்ல வேண்டியது இல்லை. அவர் அப்போதே அரசியலில் பெரிய அளவுக்கு வர வேண்டும் என்று தீர்மானம் செய்துவிட்டார். அதனால் மக்களிடம் நன்மதிப்பு காணும் பாத்திரங்களிலேயே நடித்தார். ஆனால் நான் எனது கேரக்டர் தான் முக்கியம் என்று நினைத்தேன். எந்த பாத்திரமானாலும் சரி, அதை எப்படி செய்வது என்பதில்தான் எனது கவனம் இருந்தது. பின்னாளில் நானும் அரசியலுக்கு வந்திருக்கலாம். ஆனாலும் காமராஜருடைய தொண்டனாக மட்டும்தானே இருந்தேன். அவருக்கு பக்கத்திலேயே தலைவனாக வர வேண்டும் என்றெல்லாம் நினைத்ததில்லையே. கேள்வி: நீங்கள் அரசியலில் செல்வாக்கு பெற்றிருந்த காலத்திலாவது எம்ஜிஆர் போல நாமும் நல்ல பாத்திரங்களிலேயே நடிக்க வேண்டும் என்று நினைக்கவில்லையா? சிவாஜியின் பதில், இல்லை, நடிப்புக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை என்று நான் நினைத்தேன். ஆனால் சம்பந்தம் உண்டு என்று மக்கள் நிரூபித்து விட்டார்கள். அதனால்தான் எம்ஜிஆர் அரசியலில் வெற்றி பெற்றார். He did it, I missed the bus. எனக்கு அரசியல் இரண்டாம் பட்சம்தான். நான் குடிகாரனாக, பெண் பித்தனாக, கொலைக்காரனாக, ரவுடியாக பல படங்களில் நடித்தேன். அதனால்தான் முன்னூறு படங்களில் நடிக்க முடிந்தது. அரசியலில் இன்று வந்துவிட்டு நாளை போய் விடுவார்கள். எத்தனை பேருக்கு பேர் இருக்கு? செல்லா கோபம் பொறுமைக்கு அழகு என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். அரசியலில் எனக்கு பெரிய வாய்ப்பு கிடைக்கவில்லை என்பதற்காக சீ இந்த பழம் புளிக்கும் என்று சொல்வதாக கூட வைத்துக் கொள்ளுங்களேன். சிவாஜி சத்தம் போட்டு சிரிக்கிறார். மறுபடியும் தொடர்கிறார். இந்த இடத்தில் நான் ஒரு உண்மையை சொல்லித்தான் ஆக வேண்டும். மக்கள் என்னை அரசியல்வாதியாக பார்க்க விரும்பவில்லை என்பதை பின்னாளில் தான் புரிந்து கொண்டேன். அவர்கள் என்னை நடிகனாக மட்டும்தான் பார்க்க விரும்பி இருக்கிறார்கள். எத்தனையோ நடிகர்கள் அரசியலுக்கு வந்திருக்கிறார்கள். அத்தனை பேருமா தலைவராக முடிந்தது? சில பேர் நடிப்பிலே வெற்றி அடையவில்லை என்றால் அரசியல்வாதியாக மாறிவிடுகிறார்கள். மறுபடியும் உரக்க சிரிக்கிறார். கேள்வி: இது கடந்த கால அரசியல் பற்றி உங்கள் விமர்சனம் போல இருக்கிறதே. சிவாஜியின் பதில்: கடந்த கால வரலாற்றை ஏன் சொல்றீங்க? நிகழ்கால எதிர்கால வரலாற்றை பாருங்கள். அதுவும் இப்படித்தான் நடக்கிறது, நடக்கப் போகிறது. கேள்வி: எம்ஜிஆருக்கும் உங்களுக்கும் உள்ள உறவு எப்படி இருந்தது? சிவாஜியின் பதில்: நாங்கள் எதிரும் புதிருமாக இருந்ததாகத்தான் வெளியிலே தெரியும். தனிப்பட்ட முறையில் நாங்கள் ஒற்றுமையாகத்தான் இருந்தோம். தனிப்பட்ட முறையில் எங்களுக்கிடையில் நல்லுறவு இல்லை என்றால் எதற்காக கடிதம் எழுதி என்னை அமெரிக்கா வர சொல்கிறார் எம்ஜிஆர்? எதற்காக நான் சார்ட்டர்டு பிளைட் வைத்துக்கொண்டு பால்டிமோர் சென்று அவரை பார்க்கிறேன்? எதற்காக அவர் காலமாவதற்கு நான்கு நாட்களுக்கு முன்பு வீட்டுக்கு வாடா, முக்கியமான பொறுப்பை உன்னிடம் கொடுக்கணும் என்று சொல்கிறார்? எதற்காக மனைவியிடம் தம்பி வருகிறான், அவனுக்கு பிடித்த ஆப்பமும் கருவாட்டு குழம்பும் செய்து வை என்று சொல்கிறார்? இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். தனிப்பட்ட முறையில் நாங்கள் நல்ல நண்பர்களாகத்தான் இருந்தோம். நாங்கள் இருவரும் தனித்தனியே பிரிந்ததால் தான் இருவருமே பெரிய நிலைக்கு வர முடிந்தது. ஒரே உறைக்குள் இரண்டு கத்திகள் இருக்க முடியாது. கேள்வி: எம்ஜிஆர் எந்த பொறுப்பை உங்களிடம் கொடுக்க எண்ணியிருப்பார் என்று கருதுகிறீர்கள்? சிவாஜியின் பதில்: எந்த பொறுப்பை என்னிடம் கொடுக்க நினைத்திருப்பார் என்பதை புரிந்து கொண்டேன். இப்போது அதை சொல்வதில் என்ன பிரயோஜனம்? என்னுடைய நினைவுகள் என்னுடனே போகட்டும். அரிதாரம் கலைத்த குரல்கள் இந்த பேர்ல சுகதேவ் தொகுப்பு நூலிலிருந்து சிவாஜி கணேசனிடம் பத்திரிகையாளர் சுகதேவ் எடுத்த பேட்டியின் ஒரு பகுதி தான் இது. இந்த பேட்டி தினமணி பத்திரிகையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல முதன் முதல்ல வந்திருக்கிறது. இந்த பேட்டியை கொடுத்த போது சிவாஜி கணேசன் அவர்கள் எம்ஜிஆரை இழந்த அந்த சோகத்தை தன்னுடைய முகத்துல அப்பட்டமாக காட்டியிருக்கிறார். அவ்வளவு அன்பு நிறைந்தவராக இருந்திருக்கிறார். சொந்த அண்ணனை போல நினைத்தவர் தான் சிவாஜி கணேசன் எம்ஜிஆரை. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, உங்க நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததாக R S Raja crime stories என்ற பேர்ல இன்னொரு சேனல் ஒன்று நடத்தி கொண்டு வருகிறேன். அந்த சேனலுடைய லிங்கையும் இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அந்த சேனல்ல எந்த மாதிரியான வீடியோக்கள் பதியப்பட்டு வருகிறது அப்படின்னா, உலகம் முழுவதும் நடந்த குற்ற சம்பவங்கள், அதற்குரிய தண்டனைகள், அந்த குற்ற செயல்களில் ஈடுபட்டவங்க எப்படி மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான எல்லா தகவல்களையும் லீகலா வெளியிடப்பட்ட காணொளிகளிலிருந்து, பத்திரிகைகளிலிருந்து, ஆர்டிக்கல்களிலிருந்து அந்த காணொலியை தயாரித்து போடுறேன். இப்படிப்பட்ட காணொலிகள் போடுவதின் நோக்கம், இந்த உலகம் இப்போ எப்படி போயிட்டு இருக்கு, நம்மளை சுற்றி எந்த மாதிரியான ஆபத்துகள் இருக்குது, வீட்டை விட்டு வெளில போறவங்க மறுபடியும் உயிரோட வர்றதுக்கு நிச்சயம் இல்லாத இந்த சூழல்ல நம்மளை நம்ம பாதுகாத்துக்கிறது எப்படி, தன்னுடைய நம்முடைய குழந்தைகளை பாதுகாக்கிறது எப்படி, சுற்றிலும் இருக்கிற ஆபத்துகளை நம்ம புரிந்துக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு எச்சரிக்கை காணொலியாகத்தான் அதை நான் பதிவு பண்றேன். அதனால விரும்புகிறவர்கள் இந்த லிங்க் மூலமா அந்த சேனலுக்கு போய் அதை நீங்க பாருங்க. உங்களுடைய ஆதரவை இந்த சேனலுக்கு நீங்க கொடுக்குற மாதிரியே அதுக்கும் கொடுங்க. நான் உங்கள் ஆர் எஸ் ராஜா. நன்றி, வணக்கம்.